இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன செய்ய போறோம்னா karasev தான் செய்ய போறோம். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், யார் வேணாலும் செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு முறுக்கு வரல, கடுசா இருக்குது, இல்லை போட்டோன்னா அப்படியே எண்ணெய்க்குள்ள பிரிஞ்சு போயிடுது அப்படிங்கிறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இது வந்து முறுக்கை விட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். karasev எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மஞ்சுங்கிறவங்க என்னோட இட்லி வீடியோவை பார்த்துட்டு பொறுமையாக ஓட்டி விடாமல் நான் செஞ்சு பார்த்தோமா சூப்பராக வந்திருக்குதுமா, நல்லா வந்துச்சுமான்னு சொல்லிட்டு பாருங்க, கீழே பாருங்க எவ்வளோ நன்றி போட்டிருக்காங்க பாருங்க. நன்றி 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 நன்றின்னு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப மஞ்சுங்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறைய இட்லி வீடியோ இருக்குது, நிறைய மசாலா ஐட்டங்கள் வீடியோவெல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் போய் கீழே இருக்கிறாங்க அந்த லிங்கை தொட்டிங்கன்னா எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும், பார்க்கலாம். இப்போ நம்ம karasev செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். 10 பல்லு பூண்டு எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு இப்படி நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம நிறைய செய்கிறதா இருந்தால் கெட்டி அரைச்சிக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம செய்கிறதுனால தண்ணி அரைச்சிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அரைக்கும் பொழுது அரைவிடாது, அதனால இந்த மாதிரி தண்ணியாக நான் அரைச்சி வச்சிருக்கிறேன். நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு அரை அரைப்போம்ல, அது மாதிரி நல்லா கெட்டியாக இருந்தால். இப்போ இதில் ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனு சால்ட்டு, அரை ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூனு பெருங்காயம் எல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கை போட்டு நல்லா கலக்கிருங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கிருங்க. கலக்கிட்டு 1 கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேன். அதே கப்பில் 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். இதுதான் அளவு, இதுக்கு வேறு எதுவுமே இல்லை. சில பேர் பொட்டுக்கடலையெல்லாம் சேர்ப்பாங்க, பொட்டுக்கடலையெல்லாம் தேவையில்லை, இதுவே கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியானது. நமக்கு மாவெல்லாம் வாங்கணும் அரைக்கணுங்கிறது இல்லை. உங்ககிட்ட கடலை மாவு அரிசி மாவு இருந்தாலே போதும். நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. இது வந்து நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கனால கையில் வந்து நல்லா பிசு பிசுன்னு ஒட்டி பிடிக்கும், பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக ரொம்ப ஒட்டி பிடிச்சிச்சுன்னா லைட்டாக அப்படியே எண்ணெய் தடவிக்கோங்க கையில். இந்த பாத்திரத்தில் லைட்டாக ஓரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் இந்த மாதிரி இப்படி விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டி பிடிக்காது, பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். நல்லா இந்த பக்குவம் இருக்கணுங்க. பாருங்கள், கரெக்டாக இப்படி இருக்கணும். இது இருக்கட்டும். இது ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. எண்ணெய் காயிற அருதி தான் இந்த மாவு இருக்கணும். சீக்கிரத்தில் எண்ணெயை காய வச்சு போட்டுறணும். ஏன்னா ரொம்ப நேரம் புளிச்சு போயிடக்கூடாது. இப்போ இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எங்கள் ஊர் சைடெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி சன்னி வச்சுக்குவாங்க, அரிகரண்டி சன்னி. இதில் தான் எடுத்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வச்சு இப்படி புளிஞ்சு விடுவாங்க. பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு இப்படி புளியணும்.
இப்படி இப்படி தேய்ச்சா பாருங்கள், அதில் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேகமாக தேய்க்கணும். தேய்ச்சோம்னா இந்த மாதிரி வரும். அதுதான் karasev. ஆனால் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் முறுக்கச்சில் புளியிறாங்க, எப்படி வேணாலும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் முதல்லலாம் இந்த மாதிரி தான் நாங்களாம் செய்வோம். நான் இன்றைக்கி அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் வந்து முறுக்கச்சிலையும் செஞ்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வச்சு தேய்க்க தெரிஞ்சாலும் தேய்ச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருக்குது. இதுலேயே நல்லா அமுக்கணுங்க. இப்படி அமுக்க அமுக்க அதுவாக விழுகும். வேக வேகமாக அமுக்குவாங்க. கரண்டி வந்து அங்கே போய் நம்ம அமுக்கும் பொழுது வேகமாக எண்ணெயில் போய் பட்டுச்சுன்னா எண்ணெய் தெரிச்சிடும், இல்லை எண்ணெய் கொட்டிடும். அதனால் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் செய்வாங்க. பாருங்கள், இப்படி தான் வரும். பாருங்கள், நல்லா வேக விட்டு தான் திருப்பணும். கலராக இருக்கணுங்கிறக்காண்டி கொஞ்சம் கலர் சேர்ப்பாங்க. நான் எந்த ஒரு கலரும் சேர்க்கலைங்க. மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன், வேறு எந்த கலரும் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா கலர், அதாவது கேசரி கலரோ எந்த கலர் ஃபுட் கலர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் தேவையில்லை, நம்மளுக்கு வீட்டுக்கு விற்கிறவங்க தான் அந்த கலரெல்லாம் சேர்ப்பாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் புழிஞ்சு விட்றோம். இதே கடையில் இருந்தால் நிறைய புழிஞ்சு விடுவாங்க. ஒரு ஆள் உட்காந்து நல்லா அதுக்கு வசதியாக இருக்கும், உட்காந்துக்கிட்டு தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க. ஒரு ஆள் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. ஒரு 2 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். 2 பல்லு பூண்டு, கருவேப்பிலை. நல்லா பூண்டு வந்து நல்லா மொறுமொறுன்னு வரணும். பூண்டு கருவேப்பிலை மொறு மொறுன்னு வர்றது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சத்தம் கேட்குது. நம்ம பொரிச்ச பூண்டு கருவேப்பிலை இதில் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், karasev ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கடலை மாவு கொஞ்சோண்டு அரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் முறுக்கை விட இதுதான் டேஸ்ட்டாக இருக்குது. முறுக்கு வாங்கி அதை கடிக்கணும். இது வந்து நல்லா பொறு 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 பொறுன்னு இருக்கும். karasev தான் மெயினாக கிராம சைடெல்லாம் ஓடும். வாங்கிட்டு போய் வச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்க்கிறவங்க டீ குடிக்கிற நேரமெல்லாம் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுக்குவாங்க. இல்லாட்டி வாங்கி வந்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு பலகாரம். இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். முறுக்கு செய்கிறத விட இது ரொம்ப ஈஸியான வேலை. கடலை மாவு அரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். முறுக்கை விட டேஸ்ட்டாக இருக்குது. karasev னா இப்படி தான் இருக்கணும். நல்லா பொறு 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 பொறுன்னு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.